لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يحشر الناس حفاة عراة غرلا بهما. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க மேலான சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் ஏற்றுக்கொண்டவர்களாக, நம்பியவர்களாக, அல்லாஹ்வின் பக்கம் மனித சமூகத்தை அழைத்தவர்களாக, உலகத்தில் நமக்கு ஏற்படும் சோதனைகள், நமக்கு ஏற்படும் ஹைறுகள், ஷர்றுகள், இன்பம் துன்பம் அனைத்தையும் பொறுத்து கொண்டு ஒரு நாள் அல்லாஹுவை நாம் சந்திக்க இருக்கிறோம் என்ற பேராவலுடன் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
சகோதர சகோதரிகளே, குர்ஆனுடைய மூன்று சூறாக்களின் ஆரம்ப வசனங்கள் மிக முக்கியமான ஒரு கேள்விக்கு பதிலை சொல்கிறது. அதாவது முதலாவது சூரத்துல் கமருடைய முதல் ஆயத், இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். சூரா கமருடைய முதல் ஆயத் சொல்கிறது, உலக முடிவு நெருங்கிவிட்டது. இக்தரபத்தி ஸாஅ, ஸாஆ நெருங்கிவிட்டது. சூரத்துல் நஹ்லுடைய முதல் வசனம் சொல்கிறது, அதா அம்ருல்லாஹி ஃபலா தஸ்தஅஜிலூஹ். அல்லாஹுடைய உத்தரவு வந்துவிட்டது, அவசரப்படாதீர்கள். மூன்றாவது ஒரு சூறாவுடைய முதல் வசனம் சொல்கிறது, اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. மக்களுக்கு கேள்வி கணக்கு நெருங்கி விட்டது. இந்த மூன்று சூறாவுடைய முதல் வசனங்கள் என்ன சொல்கிறது? உலக முடிவு நெருங்கிவிட்டது, அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டது, கேள்வி கணக்கு நெருங்கிவிட்டது. ஏன் அல்லாஹ் இவ்வாறான இறந்த கால சொற்களை அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கின்றார்? அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்க்க வேண்டிய ஒன்றுதான், நாளை உலகம் அழியுமா, மறுநாள் அழியுமா? உலகத்துடைய ஒவ்வொரு சோதனைகளையும் வெற்றி பாதையாக மாற்றி இந்த பாதையில் பிரயாணம் செய்பவர்கள் தான் மூமின்கள். உலகத்தில் எது நடந்தாலும் அதை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது என்று சிந்திப்பவர்கள் தான் முஸ்லீம்கள். நோய் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், கஷ்டம் வந்தாலும், சகோதரர்களே, அல்லாஹ் இதை சுருக்கமாக நாம் எல்லோரும் தெரிந்த ஒரு சூறாவிலே அல்லாஹ் மிக தெளிவாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். அல்லாஹ் சொல்கிறான், அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ. அல் காரிஆ திடுக்கிடும் செய்தி, மிக பயங்கரமான செய்தி. மல் காரிஆ, அந்த பயங்கரமான செய்தி என்ன?
وَمَا أَدْرَاكَ مَا الْقَارِعَةُ. நபியே, அந்த காரிஆ என்றால் உங்களுக்கு அறிவித்தது எது? ஒரே சொல் மூன்று தடவை, ஒரே சொல் மூன்று தடவை. அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ. ஒரே சொல்லை அல்லாஹ் மூன்று தடவை மடக்கி மடக்கி. ஏன் லேசா நினைச்சிடாதீங்க, உலகத்துடைய காரியங்கள் போல வென்று விடலாம் என்று நினைச்சிடாதீங்க. அது மிக பயங்கரமானது, மிக பயங்கரமானது. காரியா என்றால் என்ன அல்லாஹ் கேட்கிறான். இந்த காரியா என்பதனுடைய விளக்கம் என்ன? يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ. ரெண்டு விளக்கம் தான் காரியாவை விளங்குவதற்கு, ரெண்டு தெளிவுதான். ஒன்று, முழு உலக மனிதர்களும் ஈசல்களை போன்று மாறுவார்கள். எதை போல? குர்ஆன் ஈசலை பத்தி பேசுது. ஈசல் يَوْمَ يَكُونُ النَّاسُ كَالْفَرَاشِ الْمَبْثُوثِ. பரத்தப்பட்ட ஈசல்களை போன்று மனித சமூகம் மாறும். எப்பொழுது இது? மனித சமூகம் மரணத்துக்கு பிறகு இருக்கும் வாழ்க்கையை மறுக்கிறதா இல்லையா? மறுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் எழுப்புவார். முழு உலக மனிதர்களும் மறுக்கிறார்கள், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை. அல்லாஹ் சொல்கிறான் இருக்கிறது. எவ்வாறு எழுப்பாட்டுவேன் என்பதை சொல்லும் பொழுதுதான் யௌம யகூனு ன்னாசு கல்ஃபராஷ். அரபியில ஃபராஷ் என்றால் ஈசல். ஈசலுக்கே நல்லா மனிதன் ஒப்பாக்கினான். ஈசலுக்கு திசை தெரியாது. ஈசலுடைய ஆயுள் மிக குறுகியது. ஈசல் ஒரு வெளிச்சத்தின் பக்கம் பறந்து சென்று மரணித்துவிடும். முழு உலகத்துடைய கபரையும் அடக்கஸ்தலங்களையும் அல்லாஹ் எழுப்பாட்டியதோடு எல்லோருமே பூமிக்கு மேல் ஈசல்களை போல் கிடப்பார்கள்.
கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஈசலை போல் கிடக்கும் பொழுதுதான் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டாவது சூர் சத்தம் கேட்கும். அந்த சத்தம் கேட்டதோடுதான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எல்லாம் வெட்டுக்கிளிகளை போன்று மாறுவீர்கள். குர்ஆன் ஈசலை பற்றியும் பேசியிருக்கிறது, வெட்டுக்கிளியை பற்றியும் பேசியிருக்கிறது. அல்லாஹ் சூரா கமர்லே தெளிவுபடுத்துகிறான். اقتربت الساعة وانشق القمر وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر وكذبوا واتبعوا أهواءهم وكل أمر مستقر. ولقد جاءهم من الأنباء ما فيه مزدجر حكمة بالغة فما تغني النذر. فتول عنهم يوم يدعو الداع إلى شيء نكر خش عن أبصارهم يخرجون من الأجداث يخرجون من الأجداث كأنهم جراد منتشر. அல்லாஹ் சொல்கிறான், உலக முடிவு நெருங்கி விட்டது. நீங்க உலகமெல்லாம் சேர்ந்து சொல்றீங்க உலகம் நிரந்தரமாக இருக்கும். உலகத்தை படைச்சவன் சொல்லிட்டான், உலக முடிவு நெருங்கி விட்டது. அதற்கு ஒரு அடையாளம் தான் சந்திரன் பிளந்து விட்டது. சந்திரனை போய் பாருங்க, பிளந்திருக்குது சந்திரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே, அந்த காலத்தில் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை மறுத்தவர்கள், மரணத்துக்கு பிறகு இருக்கும் வாழ்க்கையை பொய்ப்பித்தவர்கள், இந்த மூன்றும் செய்தவர்கள் கேட்டார்கள், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த சந்திரனை பிளந்து காட்டினால் உங்களோட அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? இரவு நேரம், பௌர்ணமி நிலவு, பதினான்காம் இரவு, முழு ஃபுல் மூன் சந்திரனாக இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவர்களையும் அழைத்து வந்து என்ன சொன்னார்கள்? சந்திரனுக்கு விரலை காட்டினார்கள். சந்திரன் இரண்டு துண்டாக மாறியது.
அதில் ஒரு துண்டு ஜபலு அபி குபைஸ் என்ற மலையின் பக்கமும், மறு துண்டு குஐகான் என்ற மலை பக்கமும் மக்காவிலே சென்றது. நடுவிலே ஹெரா குகை அமைந்திருக்கும் ஜபலுன் நூர். அந்த காலத்தில் உலகத்தில் இருந்த எல்லா மனிதர்களும் அந்த சந்திரன் பிளப்பதை பார்த்தார்கள். அதனால தான் வரலாறுகளை தேடி பாருங்கள், இந்த சந்திரன் பிளப்பதை இந்தியாவுடைய கேரளாவுடைய மலபார் மன்னன் ஸ்ரீ பெருமாள் என்பவர் அந்த நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்துதான் இந்தியாவிலே மலபாரிலே முதல் முதல் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட ஒரு மன்னர் அவர்தான். உடனே இதை தேடுகிறார். சந்திரன் சும்மா பிளக்காது. நாம் அடிக்கடி சொல்லுவது, யாரும் மடத்தனமாக அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. நீங்க மடத்தனமாக இஸ்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. யாருக்கும் பலாத்காரம் இல்லை. சிந்தியுங்கள், யோசியுங்கள். அல்லாஹ் உண்மையா, ரசூல் உண்மையா, மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்கிறதா, உங்களுக்கான ஆதாரம் இருக்கிறது. இந்த சந்திரன் பிளந்த ஆதாரம். சந்திரனை போய் ஆராய்ச்சி செய்யுங்கள். அதில் பிளப்பு இருந்தால் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த மன்னர் தேடுகிறார். இரண்டு பேரை அனுப்பினார். இரண்டு பேரும் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். தேடி தேடி ஒருவர் மஸ்கத்திலே ஒமானிலே மரணித்தார். ஒருவர் வந்துதான் மலபாரிலே அல்லாஹுவை பற்றி அறிமுகம் செய்தார். வரலாற்று புத்தகங்களை தேடி பாருங்கள். சந்திரன் பிளந்ததை வைத்து முதல் முதல் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட மன்னர் இந்தியாவுடைய மலபார் மன்னர்.